சுயம் சாரிட்டபிள் டிரஸ்ட் தனியார் அறக்கட்டளை மற்றும் டிபி வேர்ல்ட் தனியார் நிறுவனத்தின் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு நிதி உதவியுடன் கட்டப்பட்ட புதிய சிறகு சிறுவர்கள் விடுதி முதல் மற்றும் இரண்டாம் தளம் கொண்ட தங்குமிடம் திறப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பாக்கம் அருகே ஆஞ்சநேய நகர் சிவலிங்கபுரம் கிராமத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்தியா டிபி வேர்ல்ட் மண்டல இயக்குநர் திரு CM Muralidharan மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறகு சிறுவர்கள் விடுதி வளாகத்தில் புதிய தளங்களை திறந்து வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தாட்கோ நிர்வாக இயக்குநர் திரு KS Kandasamy IAS கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் பேசிய நிர்வாகிகள், புதியதாக திறக்கப்பட்ட சிறுவர்கள் விடுதி முழுமையாக சூரிய ஆற்றலால் இயங்கும் பசுமை கட்டிடமாகும். மேலும் ஜீரோ வேஸ்ட் பாலிசி அடிப்படையில் செயல்படுகிறது என்றும் சுயம் சாரிட்டபிள் டிரஸ்ட் மற்றும் சிறகு மாண்டிசோரி பள்ளியுடன் இணைந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குழந்தைகளுக்கான தரமான கல்வியை மேம்படுத்துவதில் பங்கேற்பதில் டிபி வேர்ல்ட் பெருமை கொள்கிறது. சிறகு மாண்டிசோரி பள்ளி வழியாக ICSE பாடத்திட்டத்தில் இலவச கல்வி வழங்கும் இந்தியாவின் முதல் நிறுவனம் என்ற பெருமை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சிறுவர்களின் விடுதி விரிவாக்கத்திற்கும் ஊழியர் ஆதரவிற்கும் எங்களது பங்களிப்பு பாதுகாப்பான மற்றும் ஆதரவான கல்வி சூழலை உருவாக்கும் எங்கள் உறுதியை வலியுறுத்துகிறது. கல்வி அனைத்தையும் மாற்றுகிறது. சிறகு மாண்டிசோரி பள்ளியும் சுயம் சாரிட்டபிள் டிரஸ்டும் வழங்கும் இலவச கல்வி மற்றும் முழுமையான பராமரிப்பு பணி ஒரு அருமையான முயற்சி. சிறுவர்கள் விடுதி விரிவாக்கத்திற்கும் ஊழியர் ஆதரவுக்கும் நிதி வழங்குவதன் மூலம் ஒவ்வொரு குழந்தையும் கற்கவும் வளரவும் தன்னுடைய முழு திறனையும் வெளிப்படுத்தவும் கூடிய பாதுகாப்பான சூழலை உருவாக்க உதவி செய்கிறோம். இது குழந்தைகளின் எதிர்காலத்திலும் அவர்கள் வளர்க்கும் சமூகத்திலும் முதலீடு செய்வதாகும் என்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் தெரிவித்தனர். விழாவில் சிறகு மாண்டிசோரி பள்ளி மாணவர்கள் நடத்திய இசை, நடனம் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகள் அனைவரையும் கவர்ந்தன. நிகழ்ச்சியில் டிபி வேர்ல்ட் தலைமை சட்ட அதிகாரி கிருஷ்ணா யாதவ், நிறுவனர் திருமதி உமா அதுல் ஸ்ரீவத்சவா உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
வந்திருக்கிற எல்லாருக்குமே நாங்கள் வந்து எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் இது. ஒரு 30 ரூபாய் வச்சு 10 ரூபாய் வச்சு ஆரம்பித்த ஒரு ஆர்கனைசேஷன் 1999இல் சுயம் நிறுவப்பட்டது. சென்னை சிட்டி முழுக்க பிச்சை எடுத்துகிட்டு இருந்த ஒரு 50 200 குடும்பங்களை தத்தெடுத்து அவங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் சிறகு மாண்டசரி பள்ளி. ஸோ சிறகு மாண்டசரி பள்ளியோட ஸ்பெஷாலிட்டி, இந்தியாவின் முதல் பள்ளி, ICSE syllabus, அதை வந்து தரமான முறையில் இலவசமாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பள்ளிக்கு கிடச்சிருக்கு. அதை ஃபவுண்டர்ஸ் ஆஃப் சுயம், நிறைய சப்போர்ட்டர்ஸ் இல்லாமல் இது பண்ண முடியாது, சாத்தியமே கிடையாது. Not only operate, எல்லாத்துக்குமே எங்களுக்கு டிஃபிகல்ட் தான். ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் ஆகட்டும், நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், பிரிக் பை பிரிக் நாங்கள் மூவ் பண்ணணும். ஓவர் அ பீரியட் ஆஃப் 1987இல் 12 வயசில் நாங்கள் அடி எடுத்து வச்சோம். 1999இல் ட்ரஸ்ட் ஆரம்பித்தோம். ட்ரஸ்ட் ஆரம்பித்து இது 26வது வருஷத்தில் இருக்குது. இந்த ஸ்கூல் ஆரம்பித்து 24வது அகடமிக் இயரில் இருக்குது. இந்தியாவின் முதல் பள்ளி ஐசிஎஸ்சி சிலபஸில் இலவச கல்வி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கு எல்லாரோட சப்போர்ட் தான் முக்கிய காரணம். இந்த ஃபெசிலிட்டி இங்கே நடக்கிற இன்னைக்கு ஃபங்க்ஷன் வந்து சிறகு ஹாஸ்டல் ஃபார் பாய்ஸ், மாணவர்களுக்கு மட்டும் தனியாக ஒரு விடுதி வைக்க வேண்டும்ங்கிறது ஹாஸ்டல் ரூல்ஸோட நியதி. கேர்ள்ஸ் ஹாஸ்டல் ஸ்கூலுக்குள்ளேயே இருக்குது. பாய்ஸ் ஹாஸ்டல் இங்கே நம்ம 2009இல் டிபி வேர்ல்டு சப்போர்ட் மூலமாக கிரவுண்ட் ஃப்ளோர் நம்ம கட்டி இனாகிரேட் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 6 வருஷம் கேப்பில் இப்போ மறுபடியும் யூனிஃபீடர், டிபி வேர்ல்டு எல்லாரோட பிளஸ்ஸிங்ஸோட அகைன் மறுபடியும் நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டியிருக்கோம். இப்போது செகண்ட் ஃப்ளோரும் அந்த காஸ்ட்லேயே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு தான் சப்போர்ட் கிடச்சிது, பட் நம்ம அந்த காஸ்ட்லேயே கொஞ்சம் அகாமடேட் பண்ணி செகண்ட் ஃப்ளோர் பண்ணிவிட்டு ஷீட்லாம் போட்டு டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் ஆர்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்கோம். இது இப்போ எங்களுக்கு வந்து பசங்க தங்குறதுக்கு இப்போ 50 இல்லை, 100 இல்லை, 150 பசங்க, 200 பசங்க வந்தால் கூட இங்கே தங்க முடியும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்குனதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணது டிபி வேர்ல்டு அண்ட் யூனிஃபீடர். இவங்க பண்ணதுனால தான் எங்களால் அடி எடுத்து வைக்க முடியுது. 24வது வருஷத்தில் அடி எடுத்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட 150 குழந்தைங்களுக்கு உண்டான ஃபெசிலிட்டியை இங்கே கிரியேட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எல்லாரும் வந்து கந்தசுவாமி ஐஏஎஸ் அவங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்களும் இப்போ ஜாயின் பண்ணுறாங்க நம்ம ஃபங்க்ஷனில். இன்னும் அடுத்த 1 ஹவரில் இந்த ப்ரோக்ராம் நடக்கும். ஸோ குழந்தைங்களோட டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாமே இங்கே இருக்கிற எல்லா ஆர்ட் ஒர்க் எல்லா இதுவுமே எல்லாமே பசங்க பண்ணது. கிட்டத்தட்ட 3 ராத்திரி பகல்லாம் உழைச்சி எல்லாமே பண்ணியிருக்கோம். Even the art work done by children, இது எல்லாமே அந்த ஆர்ட் ஒர்க் எங்கெங்கெல்லாம் நீங்கள் ஆர்ட் ஒர்க் பார்க்குறீங்களோ எல்லாமே குழந்தைங்க பண்ணது. ஸோ எங்களோட மனமார்ந்த நன்றியை டிபி வேர்ல்டு மேனேஜ்மெண்ட்டிற்கும் யூனிஃபீடர் குழுமத்திற்கும் எங்களுடைய அனைத்து விதமான சப்போர்ட்டர்ஸ், டோனர்ஸ், வெல்விஷர்ஸ் எல்லாருக்கும் நாங்கள் வந்து இந்த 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 சக்ஸஸ்ஃபுல் ஈவெண்ட்டை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நன்றி, thank you.
Sir, வேற என்னென்ன தேவைகள்லாம் இருக்குது சார்? வேற என்னென்ன தேவைகள்லாம் இருக்குது சார்?
தேவைகள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பில்டிங் கட்டிட்டோம். பில்டிங்கில் இப்போ நம்ம வந்து காட் வாங்கி வைக்கணும், மெத்தை வாங்கணும், பில்லோ வாங்கணும், இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வாங்கணும். இதை மீட்டிங் ஹாலாகவும் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணுறதுக்கு பசங்களுக்கு தேவையான ஸ்லீப்பிங் நீட்ஸ், பாயிலேருந்து தலகாணி வரைக்கும் எல்லாமே வாங்கணும். இப்போ காட் வாங்கணும், அது மாதிரி ரிக்குவயர்மெண்ட் இருக்குது, மெயின்டெனன்ஸ் நீட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நிர்வகிக்கணும்னா ஸ்டாஃப் வேணும், அந்த ஸ்டாஃபுக்கு உண்டான சம்பளம் வேணும். இது எல்லாமே எங்களுக்கு டெய்லி டொனேஷனில் தான் நாங்கள் கலெக்ட் பண்ணி பண்ணுறோம். எங்களுக்கு நிறைய பேங்க் பேலன்ஸ்லாம் கிடையாது. எப்போ திடீர்னு ஃபண்ட்ஸ் இல்லையா சார்கிட்ட போவோம், சார் ஒரு ரொம்ப டஃப்பாக இருக்குது சார், இமீடியட்லி சார் எதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையாக போயிட்டு தான் கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஸ்ட்ரக்சரல் சப்போர்ட் அது மாதிரி இப்போது டிபி வேர்ல்ட்லேருந்து 9 மந்த்ஸ்க்கு நாங்கள் கவலைப்படவே இல்லை. சம்பளத்துக்கு கரெக்டாக அதுக்கு கொடுத்துருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆன் டாட் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் பேமெண்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு இப்போ நாங்கள் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கோம். நிறைய தேவைகள் இருக்குது. இப்போ ஸ்கூலுக்கும் நிறைய தேவைகள் இருக்குது. ஹாஸ்டல் நீட்ஸ் நிறைய தேவைகள் இருக்குது. மெடிக்கல் எய்டு வாங்கி வைக்கணும், மெடிக்கல் மெட்டீரியல்ஸ் வாங்கி வைக்கணும், பசங்களுக்கு உண்டான உணவு கரெக்டாக கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஸோ அது மாதிரி உணவு, உடை, தூங்குறதுக்கு தேவையான எல்லா விதமான வசதிகள், பாத்ரூம் வசதிகள் எல்லாமே நாங்கள் மெயின்டைன் பண்ணணும். நிறைய ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது. அது பெரிய லிஸ்ட்டே இருக்குது. பட் இப்போது இது ஆரம்பிச்சிருக்கோம். இது அடுத்தடுத்து நம்ம எல்லா சப்போர்ட்டும் வாங்கிட்டு நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக கொண்டு போவோம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சேர்ந்து நம்ம இதை கொண்டு போகணும். இது மீடியா, ரிப்போர்ட்டர்ஸ் அப்படி கிடையாது. இது எல்லாமே ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் நீங்களும் இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.